முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்முடைய இந்திய சுதந்திர நாளை எல்லோருமே சூப்பராக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரும் சமம்னு சொல்லி எல்லோரும் மகிழ்ச்சியா இருப்போம். மீண்டும் ஒரு முறை இன்னைக்கும் தெரிவிக்கிற இனிய இனிய சுதந்திர நாள் நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைய காணொலி எது குறித்து அப்படின்னா, தனக்கான தொகுதியை விஜய் டிக் அடிச்சிட்டாரு அப்படின்னும் தகவல்கள் வருது தவெக வட்டாரங்கள்ல இருந்து. என்ன நடந்துகிட்டு இருக்கு தவெகவை சுற்றி? அவர் கையில இருக்கிற அந்த லிஸ்ட், தொகுதிகள் லிஸ்ட், அதை முழுமையாக திறனாய்வு செய்யலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் செக் வைக்கணும் அப்படின்னு சில வேலைகளை தீவிரமா முன்னெடுத்திருக்காரு mk stalin அப்படின்னும் தகவல்கள் வருது. ஸோ இந்த பரபரப்பு பின்னணிகள், டீடைல்டு ரிப்போர்ட், அலசல் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம்.
டி டபிள்யூ மற்றும் விகடன் இணைந்து வழங்கும் ஈகோ இந்தியா வெள்ளிதோறும் இரவு எட்டு மணிக்கு.
விஜயின் தொகுதியை தேர்வு செய்யும் ஐந்து ரூட். சென்னையில் ஸ்கோர் செய்வாரா விஜய்? திருவொற்றியூர், விருகம்பாக்கம், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், விழுப்புரம், விருதாச்சலம், ரிஷிவந்தியம், கடலூர், நாகப்பட்டினம், தூத்துக்குடி. இந்த பத்து தொகுதிகளை கேட்டோன்னே உங்களுக்கு என்னங்க தோணுது? யோசிக்கிறீங்களா? ஒரு சின்ன குழு கொடுக்குறேன். திரு விஜய் அதே தாங்க. இந்த பத்து தொகுதிகள்ல இருந்து, அதாவது தனக்கான தொகுதியாக இந்த பத்து தொகுதிகளை லிஸ்ட் போட்டு வச்சிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு விஜய்ங்க. விஜய் அவருடைய தொகுதி தேர்வு எப்படி இருக்குன்னா ஒரு ஐந்து அம்சங்கள்ல இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது இளைஞர்கள், யூத்துகள் அதிகமா இருக்கணும், பெண்கள் அதிகமா இருக்கணும், ஏன்னா இங்கெல்லாம் அவருக்கான ஆதரவு அதிகமா இருக்கு இல்லையா, ரசிகர்கள். அதன் தொடர்ச்சியாக விளிம்பு நிலை மக்கள், ஏழை எளிய மக்கள், அடர்த்தியா இருக்கக்கூடிய மக்கள், பல்வேறு தொழில்களில் ஈடுபடக்கூடியவர்கள். நான்காவதா பார்த்தோம்னா கோஸ்டல் ஏரியாக்கள்ல அதையும் கவனிக்கிறாங்க. ஐந்தாவதாக பார்த்தோம்னா பெரும்பான்மையை தீர்மானிக்கின்ற வகையில பெரும்பான்மையான சமுதாயம் இருக்கக்கூடியவர்கள் அந்த தொகுதியை பார்க்குறாங்க. அதுலேயே பார்த்தோம்னா கொஞ்சம் லேசா கிறிஸ்டியன் சாயில் இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க, மைனாரிட்டிஸ் இருக்கக்கூடிய வகையில. இந்த அஞ்சை வச்சு தான் தன்னுடைய தொகுதியை வடிவமைச்சிட்டு இருக்காரு திரு விஜய் அப்படிங்கிறாங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் எங்களுக்கான தொகுதி தான், ஆனாலும் அதுல இப்போதைக்கு இந்த பத்தை லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சரி, முதல்ல நம்ம சென்னையை பார்த்துக்கலாம். சென்னையில பார்த்தோம்னா ஒரு நான்கு தொகுதிகள் வருது. திருவொற்றியூர், விருகம்பாக்கம், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர் அப்படின்னு. இதை விஜய் அவர்கள் தேர்வு செய்வதற்கான முக்கியமான காரணமாக பார்த்தோம்னா சென்னை தலைநகரத்திலேயே இருக்கு. ஸோ எளிமையாக அங்க போயிட்டு பரப்புரையை செஞ்சிடலாம். அதே நேரத்துல பரவலாக தமிழ்நாடு முழுக்கவும் சுற்றுப்பயணமும் மேற்கொள்ளலாம். அதே நேரத்துல வேற மாவட்டங்கள்ல இருந்து இங்க வந்து வேலை பார்க்கக்கூடிய பலரும் அதாவது வாக்காளர் லிஸ்ட்டை வந்து இந்த தொகுதிக்கு மாத்தாம சொந்த தொகுதி ஊர் தொகுதிக்கே போறவங்களும் இருக்காங்க. இந்த ஒரு சில விஷயங்களும் இருக்கு, இதையும் கவனிக்காம இல்லை. இதுல முக்கியமா பார்த்தோம்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் அது எப்பொழுதுமே ஆளும் திமுகவுடைய ஒரு கோட்டைன்னு வர்ணிக்கப்படுது. அதே நேரத்துல இந்த விருகம்பாக்கம் தொகுதி திமுகவுக்கு கொஞ்சம் மைனஸ் ஆகவும் இருந்திருக்கு. இப்ப எம்எல்ஏனாலும் இதற்கு முந்தைய தேர்தல்கள்ல இங்க ஏற்கனவே தேமுதிக வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே நேரத்துல முந்தைய தேர்தலில் திரு வி என் ரவி அவர் எம்எல்ஏ ஆயிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாறுல. அதிமுக இங்க வென்று இருக்கு. இங்க பாஜக ஓரளவுக்கு செல்வாக்கோடு இருக்கு. இங்க திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் களமாடி இருக்காங்க. பாஜகவுடைய ஸ்டார் முகங்கள் அதிகமாக இந்த தொகுதிகளிலும் இருக்காங்க. முந்தைய நாடாளுமன்ற தேர்தலில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தென் சென்னை எம்பி தொகுதியில விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி பார்த்தோம்னா இங்க பாஜக நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளை பெற்றிருக்கு. அதிமுக இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு வாக்குகள் தான். திமுக பார்த்தோம்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பது வாக்குகளை பெற்றிருக்காங்க. அதே நேரத்தில் இங்க முக்கியமா நாத்தாக்கா அவங்க பத்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஸோ வாக்குகள் பரவி விரவி இருக்கு. இதுல கணிசமான வாக்குகளை பெற்று இருக்கிறதால பாஜக இந்த தொகுதியை அவங்க குறி வைக்கலாம். அதிமுக கிட்ட அழுத்தம் கொடுத்து பாஜக கேட்கலாம். இல்ல வேற யாராவது இப்ப தேமுதிகவே அதிமுக பக்கம் கூட்டணி போனாலும் அவங்க கூட இந்த தொகுதியை பெறலாம். அப்ப களம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படியே அருகாமையில பார்த்தோம்னா தியாகராய நகரை கூட இந்த அடிப்படையில பார்க்கலாம். அங்கேயும் நூறு இலையில தான் நூத்தி முப்பத்தி ஏழு வாக்குகள் வித்தியாசத்துல தான் திமுக வெற்றி அடைஞ்சது. அதுவும் நகரத்துடைய மையம், ஈஸியான அப்ரோச் பண்ணிடலாம். இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் கணக்கு போடுறாங்க. இதற்கு அடுத்து பார்த்தோம்னா பக்கத்துல இருக்கக்கூடிய வேளச்சேரி. ஏன் இதை செலக்ட் பண்றாங்கன்னா, போன தேர்தலில் கடைசி வரை போட்டி போடுற மாதிரி காமிச்சிட்டு லாஸ்ட் நேரத்துல கூட்டணி கட்சியான காங்கிரஸ்க்கு தள்ளி விட்டுருச்சு திமுக. ஏன்னா இங்க வெற்றி வாய்ப்பு கஷ்டம் அப்படின்னு அவங்களுக்காக இயங்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் ரிப்போர்ட் கொடுத்தது தான். காங்கிரஸுக்கும் கூட நம்பிக்கை இருக்குமான்னு தெரியல. ஆனா திரு ஹாசன் அவங்க வெற்றி அடைஞ்சாங்க குறைந்த வாக்குகள் வித்தியாசத்துல. இந்த தேர்தலில் பார்த்தோம்னா நாலாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்துல தான் காங்கிரஸ் வெற்றி அடைஞ்சது. அதே நேரத்துல இந்த தொகுதியில பார்த்தோம்னா திரு சந்தோஷ் பாபு அப்ப அவரு மக்கள் நீதி மய்யம் சார்பாக போட்டியிட்டாரு, ஐஏஎஸ். அந்த நேரத்துல அவருக்கு உடல்நிலை சரியில்லை, நேரடியாக பரப்புரைக்குமே அவர் வரல. ஆனாலும் கூட இருபத்தி மூணாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வாக்குகள், அதாவது பதிமூணு புள்ளி சுழியம் ஆறு தேர்ட்டீன் பர்சன்ட் வாக்குகளை அவரு பெற்றாருங்க.
அப்ப திரு கமல்ஹாசன் இங்க போட்டி போட்டா வெற்றி பெறலாம் அப்படின்லாம் ஆலோசனைகள் கொடுக்கப்பட்டது. ஆனா அவரு கோவையில கிடைச்ச அந்த செல்வாக்கை ஒட்டி பரப்புரையில கோவை தெற்குக்கும் போயிருந்தாரு. நூலிலையில வெற்றி வாய்ப்பை இழந்தாரு. சரி, இந்த வேளச்சேரியை விட்டு அப்படியே பக்கத்துல போனோம்னா சோழிங்கநல்லூர். இது மிக பெரிய வாக்காளர்கள் அதிக அளவுல இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. விஜய் அவர்கள் இந்த ஏரியாவில தான் இருக்காரு. இங்க பார்த்தோம்னா அந்த ஃபர்ஸ்ட் சொன்ன இல்லையா, அந்த அஞ்சு பாயிண்ட்டுமே இங்க அமைஞ்சிருக்கும். இங்க கொஞ்சம் கோஸ்டல் ஏரியாவும் நெருக்கமா வருது. மீனவ சமுதாயத்தினரும் அடர்த்தியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் எளிய மக்கள் இந்த தொகுதியில அதிகமா இருக்காங்க. இந்த தொகுதி கிராமப்புற பகுதிகள், அது தொடக்கமாகவும் இதை வச்சுக்கலாம். புதுச்சேரி வர இந்த ரூட்டு தான். அது மட்டும் இல்லாம வன்னியர் சமூகத்தினர், பட்டியல் சமூகத்தினரும் இந்த தொகுதி முழுக்க அடர்த்தியா இருக்காங்க. மேலும் போன ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் திரு அரவிந்த் ரமேஷ் திமுகவுடைய எம்எல்ஏ அவரு இங்க வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி பெற்றாரு. அதனால நமக்கு இது வந்து ஈஸியான தொகுதியாகவும் இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் இன்னொரு புள்ளி விவரங்களை அடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இப்ப அவரே தான் வெற்றி அடைஞ்சிருக்காரு. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகளை பெற்றிருக்காரு. ஏன்னா மிகப்பெரிய தொகுதி. டிஃப்ரென்ஸ் பார்த்தோம்னா முப்பத்தி ஐயாயிரத்தி நானூத்தி ஐந்து வாக்குகள். அந்த வித்தியாசமும் அவருக்கு அதிகரிச்சிருக்கு. இந்த தொகுதியில பத்தாண்டுகளாக எம்எல்ஏவா இருக்காரு. சில அதிருப்திகள் அவர் மேல எழுந்திருக்கும், அதெல்லாமே பாசிட்டிவா இருக்கும்னாலும் கூட இன்னொரு பக்கம் ஒரு பெரிய ஸ்டாரு, ஒரு பெரிய அளவுல அதிக அளவுல வாக்காளர்கள் இருக்கிற ஒரு கேம் ஆட பெருசா விரும்ப மாட்டாங்க. வெற்றி தோல்வி உடனே நிர்ணயமாகணும் அப்படின்னு நினைப்பாங்க. கம்மி வாக்காளர்கள் அதுல தன்னுடைய பலத்தை காமிச்சிடணும், சுதாரிக்கிறதுக்குள்ளார இறங்கி அடிச்சிடணும்னு சொல்லுவாங்க இல்லையா. ஒரு நீண்ட நெடிய டெஸ்ட் மேட்ச் ஆடுறது, மேரத்தான் ஓடுறதுங்கிறதெல்லாம் இப்போதைக்கு புதுசா களத்துல வந்திருக்கிறதுக்கு சரியா இருக்காது. அதனால சோழிங்கநல்லூர்ல இந்த சாதக பாதகங்களும் இருக்கு, இதையும் அலசிட்டு இருக்காங்க. இதற்கடுத்து திருவொற்றியூர் தொகுதிங்க. விஜய் அவர் சொன்ன அந்த ஐந்து அம்சங்கள்ல முக்கியமானது மீனவர் சமுதாயத்தினர் அடர்த்தியா இங்க இருக்காங்க, எளிய மக்களும் அதிகமா இருக்காங்க, கோஸ்டல் ஏரியாவா இருக்கு, சிறுபான்மையினரும் இங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க போன முறை நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு seeman அவர் போட்டியிட்டாரு. மூன்றாவது இடத்தை பிடிச்சாரு. நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளை பெற்றாரு. கிட்டத்தட்ட twenty four point three zero percent அவர் வாங்கியிருக்காரு. அதே நேரத்துல திரு சங்கர் அவர் தான் சட்டமன்ற உறுப்பினர் திமுக, அவரு இங்க முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒரு வாக்குகள் முன்னிலை பெற்று வெற்றி அடைஞ்சிருக்காரு. இங்க அதிமுகவும் டஃப் ஃபைட் கொடுப்பாங்க. இது ரொம்ப கொஞ்சம் டென்ஷன் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஈஸியா விஜய் அவர் குறிவைக்கிற அந்த அம்சங்கள் இருந்தாலும் கூட ஒரு பதற்றமான ஒரு இடத்துல போயிட்டு களமாடணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்துகிட்டு இருக்குங்க. விஜய் போட்டியிடும் தொகுதி கனிமொழி ஏரியாவில் விஜய் காத்திருக்கும் டஃப் ஃபைட். திருவொற்றியூர் பார்த்தோம். இப்ப அங்கிருந்து தூத்துக்குடி வர பயணிப்போம். அதுக்கு இடையில ஒரு சின்ன பிரேக் மாதிரி விழுப்புரம், விருதாச்சலம், ரிஷிவந்தியம் இந்த மூன்று முக்கிய தொகுதிகளையும் பார்த்துடலாங்க. என்னன்னா அவருக்கான ஃபேன் பேஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்கள்னா வட மாவட்டங்கள்ல அடர்த்தியா நிறைய அளவுல இருக்கு. ரெண்டாவது, பெரும்பான்மையை தீர்மானிக்கக்கூடிய அடர்த்தியான வகையில வன்னியர் சமூகத்தினரும் இருக்காங்க, பட்டியல் சமூகத்தினரும் இருக்காங்க. இந்த இரண்டு சமூகங்கள் கிட்டையும் விஜய்க்கு ஒரு ஆழமான வேர் இருக்கு. இதை ஒட்டித்தான் அவருடைய விக்கிரவாண்டி வி சாலையில அந்த முதல் மாநில மாநாடும் கூட சென்னைக்கு பக்கம் அப்படின்னாலும் கூட இந்த இடத்தை தேர்வு பண்ணதுக்கு இந்த அரசியலும் ஒண்ணு. அதுல முக்கியமா அந்த மாநாட்டு வெற்றி அவருக்கு சென்டிமெண்டாகவும் நிறைய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. சரி, இப்ப இந்த விழுப்புரம் தொகுதிக்கு வருவோம். அங்க இந்த முறை முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் அவரு தோற்ற ஒரு தொகுதி. இங்க வெறும் பதினாலாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி அடைஞ்சாரு திரு லட்சுமணன். இங்க சிவிஎஸ் தோற்கடிச்சதுக்கான முக்கியமான காரணம் நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய அடர்த்தியான இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினருடைய வாக்குகள். அதனால தான் அவரு இன்னொரு பக்கம் மயிலம் தொகுதி பக்கத்துல போகலாமா அப்படின்னா ஆலோசனைகள் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தகவல். ஸோ மைனாரிட்டி கிட்ட ஒரு நல்ல மதிப்பு, ஒரு ஆதரவு விஜய்க்கு இருக்கு அப்படின்னு தவெக நம்புறாங்க. அந்த வாக்குகளும் அப்புறம் ஏற்கனவே சொன்ன அந்த பெரும்பான்மை சமூகங்களுடைய வாக்குகளும் கரை சேர்த்துரும் அப்படிங்கிறது தவெகவுடைய ஒரு கணக்கா இருக்குங்க. ஆனாலும் இது ஒரு முக்கியமான ஸ்டார் தொகுதி. இதற்கு முன்னதாக முன்னாள் அமைச்சர், இன்னொரு முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி இந்த தொகுதியில வெற்றி அடைஞ்சிருக்காரு. சிவிஎஸ் தொடர்ந்து இந்த தொகுதியில வெற்றி அடைஞ்சிருக்காரு. ரெண்டு பேருடைய ஒரு கோட்டை இங்க. அதனால அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா இருக்கும். ரொம்ப மூர்க்கமாகவே வெற்றி பெற்றே தீரணும் அப்படின்னு எதையும் செய்ய தயாரா இருப்பாங்க. அந்த இடத்துல போய் மாட்டிக்க கூடாது அப்படின்னும் திரு விஜய் கருதுறாரு. ஏற்கனவே முந்தைய காணொலியில் நம்ம சொன்னது போலதான் நேரடியாக திமுக அதிமுகவோடு போட்டி போடுறதை தவிர்க்க தான் முதற்கட்டமாக அவங்க நினைக்கிறாங்க. பாஜக இல்ல காங்கிரஸ் அவங்க போட்டியிடுற தொகுதியில போட்டியிட்டா நல்லா இருக்கும், கூட்டணி கட்சியினர் போட்டியிடுற தொகுதியில போட்டியிட்டா நல்லா இருக்கும்னு ஒரு கணக்கு இருக்கு. இதற்கு அடுத்து பார்த்தோம்னா விருதாச்சலம் ரிஷிவந்தியம் ஒரு சென்டிமெண்ட் புரிஞ்சிருப்பீங்க. மறைந்த கேப்டன் திரு vijayakanth ரெண்டாயிரத்தி ஆறுல முதல் தேர்தல்லையே அவரை எம்எல்ஏ ஆக்குன ஒரு தொகுதி. கேப்டன் வழியில திரைப்பயணத்தை தொடங்கினவர் அரசியல்லையும் அவருடைய வழியிலேயே தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சில சென்டிமெண்ட்டுகள் இருக்கு. அப்புறம் அதற்கு அடுத்த தேர்தலில் வெற்றி அடைஞ்சு எதிர்கட்சி தலைவராக அவரை அவருக்கு மரியாதை செலுத்தின தொகுதி ரிஷிவந்தியம்ங்க. ஆனாலும் அங்க திமுக திரு வசந்தம் கார்த்திகேயன் ஸ்ட்ராங்கா இருந்துட்டு இருக்காங்க. அதனால முதல் சாய்ஸுங்கிறது விருதாச்சலம் தான். அது மட்டும் இல்லாம இது பாமகவுடைய வலிமையான ஒரு கோட்டை. அப்ப திரு கோவிந்தசாமி டாக்டர் நல்ல மரியாதைக்குரியவர், அந்த ஏரியாவில் செல்வாக்கு பெற்றவர், அவரையே vijayakanth அவரு தோற்கடிச்சாரு. இங்க முக்கியமா அடர்த்தியாக இருக்கின்ற வன்னியர் சமூக மக்கள் தன்னுடைய சமூகத்தை சார்ந்த வேட்பாளர்னு பார்க்காம vijayakanth அவர்களை வெற்றி பெற வச்சாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுல முக்கியமா கூட்டணியில ஒரு வேளை பாமக தவெக பக்கம் வந்தாங்கன்னா அப்போ உறுதியா இந்த மூன்று தொகுதிகளில் ஏதாவது ஒன்றுல போட்டியிடலாம் அப்படின்னும் கருதுறாங்க தவெகவுடைய சீனியர் லீடர்ஸ். இந்த தேர்தலில் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட வெறும் எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி வாய்ப்பை இழந்தாரு பாமகவுடைய வேட்பாளர் திரு கார்த்திகேயன்க. ஸோ பாமகவுடைய சப்போர்ட்டு தனக்கு உதவும் அப்படின்னு தவெக கருதுறாங்க. அதனால இதுவும் ஒரு ஆப்ஷன்ல இருந்துட்டு இருக்கு, கூட்டணியை ஒட்டி பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் அங்கிருந்து அப்படியே கீழே போவோம். நாகப்பட்டினம், கடலூர், தூத்துக்குடி. இதுல கடலூர் எடுத்துக்கிட்டோம்னா கோஸ்டல் ஏரியா நெருக்கமா இருக்கு அப்படின்லாம் யோசிச்சு அங்க போட்டியிடலாம், கை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் அங்க ஏற்கனவே நாத்தாக்காவுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு seeman போட்டியிட்டப்ப குறைந்த வாக்குகள் தான் பெற்றாரு. வெறும் பனிரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள். ஒரு புதிய வேட்பாளர் மாற்று சக்திக்கு பெருசா அவங்க கை கொடுக்கல அந்த வாக்காளர்கள். இதுவும் யோசனையில இருக்கு திரு விஜய் அவங்களுடைய கோர் டீமுக்கு. இதற்கடுத்து பக்கத்துல இருக்கக்கூடிய தொகுதி, நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தொகுதி நாகப்பட்டினம் அப்படின்னு அதை தான் டாப் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க விஜய் அவங்களுடைய கோர் டீம். ஏன் இந்த தொகுதியை வச்சிருக்காங்கன்னா அதே தான் கோஸ்டல் ஏரியாவில் இருக்காங்க, மீனவ சமுதாய மக்களுடைய வாக்குகள் அடர்த்தியா இருக்கும் அப்படின்னு கருதுறாங்க. அவங்க விஜய் அவர்களை ஆதரிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே சர்க்கார் திரைப்படத்துல கூட ஆமா நானும் மீனவன் தான் அப்படின்லாம் ஒரு சீன்ல வரும் இல்லையா, அது மாதிரி ஒரு க்ளோஸ் நெருக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்புறாங்க. இதற்கு முன்னதாக ஈழத்தமிழர்களுக்காக, அப்புறம் புயல்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக இங்க அதிக அளவுல நாகப்பட்டினத்திலும் இந்த கோஸ்டல் ஏரியாக்கள்லையும் கவனம் செலுத்தியிருக்காரு விஜய். சுறா படத்துலையும் கூட அமைதி திரும்பணும் அப்படின்லாம் பேசியிருப்பாரு, மீனவராலாம் நடிச்சிருக்காரு. அதற்கு முன்னதாக வில்லு படத்துல அகதியான மக்களுக்கு அமைதியான நாடு கேட்பேன் அப்படின்னு அந்த லைன்லாம் வரும். இந்த நெருக்கம் எல்லாமே அந்த மக்கள்கிட்ட, அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் ஒரு ஆதரவை விஜய்க்கு அப்ப இருந்தே அடித்தளம் போட்டிருக்கு. இதெல்லாமே கை கொடுக்கும் அப்படின்னு கருதுறாரு. அப்புறம் சிறுபான்மையினர் அடர்த்தியா இருக்காங்க, இஸ்லாமியர்கள், நாகூர் இருக்கு, பக்கத்திலேயே வேளாங்கண்ணி கோயில் இருக்கு, இவை எல்லாமே சென்டிமெண்டாகவும் கை கொடுக்கும் அப்படின்னு கருதுறாங்க விஜய் அவங்களுடைய கோர் டீம்ங்க. இதுல முக்கியமா பார்த்தோம்னா அங்க திரு ஆளூர் ஷானவாஸ் விசிகா அவர் தான் அங்க சட்டமன்ற உறுப்பினர்.
இங்க சென்னையிலிருந்து ஒரு வேட்பாளர் அங்க போய் வெற்றியும் அடைஞ்சிருக்காரு. இது ஒரு நம்பிக்கை கொடுக்கறதா இருக்கு விஜய் அவங்களுடைய டீமுக்கு. ஆனாலும் அங்க யதார்த்தத்துல கள நிலவரம் வேற மாதிரி இருக்கு. அங்க மீனவ சமுதாயத்தினருடைய வாக்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் பதினைந்தாயிரம் வாக்குகளுக்கும் குறைவு தாங்க. அதற்கடுத்து சிறுபான்மையினருடைய வாக்குகள், இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் அங்கு கணிசமா இருக்கு. இப்ப பாஜகவை தோற்கடிக்கணும் அப்படின்னா அந்த வாக்குகளை அவங்க வேஸ்டாக்க விரும்ப மாட்டாங்க. அதனாலதான் போன முறை திமுக இல்லாம அவங்களுடைய கூட்டணி கட்சியான விசிகாவையும் அவங்க வெற்றி பெற வைத்ததற்கு காரணம் பாஜக அவங்க கூட்டணியை இங்க உள்ள விட்டுறக்கூடாதுங்கிறதால தான். மேலும் போன முறை அதிமுக சார்பாக போட்டியிட்ட திரு தங்க கதிரவன் வெறும் ஏழாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தெட்டு வாக்குகள் வித்தியாசத்துல தான் வெற்றி வாய்ப்பை இழந்தாரு. அதற்கு முக்கியமான காரணம் நகர்ப்புறத்துல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்குகள். இந்த முறை அதை சரி கட்டக்கூடிய வேலைகள்லையும் தீவிரமா செயல்பட்டிருக்காரு. அங்க செல்வாக்கு பெற்ற ஒரு வேட்பாளராகவும் அதிமுகவில் இருக்காரு. மேலும் போன முறை கொரோனா அந்த பீரியடு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் சிறுபான்மையினர்களும் இங்க வந்திருந்தாங்க. அதனால அவங்க வாக்குப்பதிவு செலுத்தியிருந்தாங்க. வருகின்ற தேர்தலில் எந்த அளவுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க இங்க வருவாங்க, இப்படி பல்வேறு கணக்குகளும் இருக்கு. முக்கியமா பார்த்தோம்னா இங்க நாத்தாக்கா சார்பாக போட்டியிட்ட திரு அகஸ்டின் அற்புதராஜ் அவர்கள் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள் மட்டுமே பெற்றிருக்கிறார். அதனால கோஸ்டல் ஏரியா மீனவ சமுதாயத்தினர்னு மட்டும் நினைச்சு இங்க வந்தா அது நினைத்த ஒரு வெற்றியை கொடுத்துருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். பக்கத்துல இருக்கக்கூடிய வேளாங்கண்ணிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய வேதாரண்யம் போகலாம் அப்படின்னு பார்த்தா அங்க வலிமையான வேட்பாளர் இருக்காரு அதிமுகவில் முன்னாள் அமைச்சரான திரு ஓ எஸ் மணியன்க. இந்த பக்கம் போனாலும் பண்ருட்டி, ஜெயங்கொண்டம், அரியலூர், இப்படி குன்னம், இப்படி பல்வேறு தொகுதிகள் இருந்தாலும் இது எல்லாமே அமைச்சர் திரு எஸ் எஸ் சிவசங்கர், இன்னொரு பக்கம் திரு வேல்முருகன், தாவாக்கா, இப்படி செல்வாக்கு செலுத்தக்கூடிய அரசியல் தலைவர்கள் அங்க இருக்காங்க. இது எல்லாமே டஃப்பா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்ப இங்க இருந்து அப்படியே டவுன் போனோம்னா தூத்துக்குடி. தூத்துக்குடி தொகுதி என்னங்க, அது திமுகவுடைய கோட்டையாச்சு. அங்க அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் இருக்காங்களே, அப்ப நாடாளுமன்ற குழு தலைவர் திருமதி கனிமொழி அவங்களோடவே நேரடியா போட்டி போட போறாரா விஜய் அப்படின்னா, ஏன்னா அவங்களுடைய எம்பி தொகுதிக்குள்ளார தான் வருது, அவங்க அங்க செல்வாக்கு செலுத்தியிருக்காங்க. ஆனாலும் கூட தூத்துக்குடி கடலோர மாவட்டமா இருக்கு. அங்க அதிக அளவிலான அந்த கிறிஸ்டியன் சாயில்னு சொன்ன இல்லையா, அந்த வாக்காளர்களும் சிறுபான்மையினர் வாக்காளர்களும் அங்க அதிகமா இருக்காங்க. விளிம்பு நிலை மக்கள், எளிய மக்களும் அதிகமா இருக்காங்க. விஜய் அவர்களுக்கும் தனிப்பட்ட வகையில தூத்துக்குடியே செல்வாக்கான ஒரு பிரதேசம், அங்க அவருக்கு ஒரு நல்ல ஆதரவு இருந்துகிட்டே இருக்கு. இதுல முக்கியமா பார்த்தோம்னா தூத்துக்குடி எடுத்துக்கோமே, அந்த வாக்குகளும் கீதா ஜீவன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி அடைஞ்ச ஒரு தொகுதி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பதினான்கு வாக்குகளை பெற்று இருக்காங்க. ஐம்பதாயிரத்தி முன்னூத்தி பத்து வாக்குகள் வித்தியாசம் இருந்தாலும் அமைச்சர் மீது, ஆளும் திமுக மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, அங்க சவுத்துல நிறைய அளவுல இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கு, இந்த விஷயங்கள்லாம் கையில் எடுத்து களமாடுதல், இவை எல்லாமே ஸ்கோர் பண்ண உதவும், கை கொடுக்கும் அப்படின்னும் கருதுறாங்க விஜய் அவருடைய கோர் டீம். ஆக மொத்தத்துல இந்த பத்து தொகுதிகளில் இருந்து தான் திரு விஜய் போட்டி போட போகிறார் அப்படின்னு சொல்ல முடியாது. இருநூத்தி முப்பத்தி நான்கும் தாவேக்காவுக்கான தொகுதிகள். அதற்கு தான் ஸ்கெட்ச் போட்டு மதுரை மாநாட்டையும் பிரம்மாண்டப்படுத்த தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்கோம். சூழலுக்கு ஏற்ப பின்னாடி கூட்டணிக்கு ஏற்ப மாறுபடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க தாவேக்காவில் முடிவுகளை தீர்மானிக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள். விஜய் சீக்ரெட் மூவ், செக் வைக்கும் ஸ்டாலின், என்ன சஸ்பென்ஸ்? ஒரு பக்கம் தவெகவுடைய தலைவர் திரு விஜய் தனக்கான தொகுதி தேர்வுல அந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல பத்து தொகுதிகள் வச்சு தீவிரமா போயிட்டு இருக்காங்க. மதுரை மாநாட்டையும் சக்சஸ் ஆக்கிடணும் அப்படின்னு மும்முரமா செயல்பட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அவருடைய வேகத்துக்கு முட்டுக்கட்டை போடணும், தோற்கடிக்கணும் அப்படின்னு திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு mk stalin அவரும் சில வியூகங்களை வகுத்திருக்காரு. அதுல முக்கியமாக இளைய சமூகத்தினர்கிட்ட செல்வாக்க குறைக்கணும். விஜய் அவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் இளைய சமூகத்தினர் புதிய வாக்காளர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து இந்த தேர்தலில் வராங்க. அவங்களுடைய வாக்குகளை விஜய் பக்கம் போகாம திமுக பக்கம் திருப்பணும். அதற்கு முக்கியமான தளபதிகளாக அமைச்சர்கள் திரு டிஆர்பி ராஜா, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட இளம் பட்டாளத்துக்கிட்ட அசைன்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதுல கொஞ்சம் கூடுதல் ஒர்க்கு திரு டிஆர்பி ராஜாவுக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா ஓரணியில் தமிழ்நாடு இந்த விஷயத்துல தீவிரமா இருக்காங்க. இப்ப மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல கூட டோர் டு டோர் நம்ம மக்களை போய் பார்த்து சிறப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கோம். யங்ஸ்டர்ஸ் கிட்ட ஆதரவு இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை அதிக அளவில் யங்ஸ்டர்ஸ் கிட்ட இருந்து நமக்கு ஆதரவு கிடைச்சிருக்கு. தொடக்கத்தில் ஓடிபி பெறுவதில் கொஞ்சம் சிக்கல்கள் இருந்தாலும் இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை, பக்காவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் தெரிவிக்கிறாரு. அதற்கு அடுத்து பார்த்தோம்னா ஐடிலையும் சமூக வலைதளங்கள்லையும் திமுகவுக்கான, அதாவது ஆப்போனன்ட் டீமை திட்டுற மாதிரி இல்லாம திமுக செய்த சாதனைகள்னு அந்த விஷயங்களை அதிகமா முன்னெடுக்கிறாங்க. புதியவர்களால அந்த ஒரு சாதனையை நிகழ்த்தி விட முடியாது அப்படிங்கிற அரசியலை தீவிரமா முன்வைக்கிறாங்க. அப்ப விஜய் அவர்களால இளைய சமூகத்தினருக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை விட திமுகவுல நிறைய நன்மை கிடைக்கும் அப்படின்னும் பதிவு செய்யறாங்க. இந்த ரிப்போர்ட்டுகள் எல்லாமே டெபுட்டி சிஎம் திரு udhayanidhi stalin அவருடைய கவனத்துக்கும் போகுது. நிச்சயமா விஜய் அவருடைய நகர்வை திமுக தளபதிகள் தோற்கடிப்பாங்க அப்படிங்கிறாங்க சீனியர் உடன்பிறப்புகள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியிலிருந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். மீண்டும் ஒரு முறை சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.